பிறந்த தெய்வம் பிறந்த
தெய்வோ
மாயாண்டி சுடலே ஐயா,
சுடலே ஐயோ
மாயாண்டி கதைகள் பாட கதை
கதைகள் பாடு
அருள்புரிவ கலை மகள
கலை மகளே
சுடரோழுவில் பிறந்த தெய்வம் அப்பா சுடுகாடு போன வந்தான், அவன் சுட்டவனும் தின்ற வந்தான்.
தெய்வோ தானே தானே
சுடல தெய்வம் மாயாண்டி எங்க மாயாண்டி கதைகள் பாட
ஆண்டே கதைகள் பாடு
மலைமகளை அருள் புரிவார்.
அருள் போரே வாழ
வெள்ள ஊரணி கரையதில
கரையதிலே
ஏ குழு இருக்கும் சுடலே ஐயா, உனக்கு நாலு வாசல் உண்டு, அதுல கீழ வாசல் அதிகாரி பேச்சி மவன் மாயாண்டி பேயாண்டி பிச்சாண்டி பேரு வச்ச சுடலே ஐயா, அந்த பேயாண்டி கதபடிக்க அருள் புரிவாய் மலைமக.
சுடலே ஐயோ ஆரே ஆண்டே ஆண்டே ஐயோ
ஏ பேயாண்டி கதை படிக்க, பேயாண்டி கதை படிக்க
விடாதப்படி
அருள்புரிவாயோ. ஏ
என்ன ஆதிவல்லி கைலாசத்தில் யாரெல்லாம் குழுவி இருந்தா அரணோடு பார்வதியோ வைகுந்த தலமதியில வாழும் பச்சமாலு லட்சுமியோ குழுவி இருக்கும் காலத்தில
வந்தால் ஏயோ இலை மேயோ இலை
பகவானான சிவபெரு படைத்து விட்ட மனுக்களு படைத்து விட்ட மனுக்களு பகவான் படியளக்க வருவா,
மானே வாரே
ஏ படத்து விட்ட மதுக்களுக்கு, படத்து விட்ட மதுக்களுக்கு
பகவான் படியளக்க.
வருவாரோ.
அதாவது
என்ன
என்ன?
ஆதி வெள்ளி என்னும் கைலாச பர்வதத்தில் ஆண்டவனாகிய பகவான் அருள் பெருஞ்சோதியாகிய இறைவன் மேலோகத்திலே மூன்று லோகம் உண்டு.
ஆமா, இறைவன் இறைவன் ஆ எந்த லோகம் எல்லாம் என்ன?
ஒன்று பிரம்மலோகம், ஒன்று வைகுண்டம், இன்னொன்று கைலாசம்.
சரி, யார் யாரு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அங்கெல்லாம்?
இந்த மூன்று லோகத்தையுமே மும்மூர்த்திகள் ஆண்டு கொண்டிருந்தார்கள்.
ஆ யார் யாரெல்லாம்?
பிரம்மலோகத்தை பிரம்மா, வைகுந்த லோகத்தை ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி, கைலாசத்தில் கடவுள் சிவபெருமான் ஆண்டு கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு மூர்த்திக்கும் ஒவ்வொரு தொழில் உண்டு.
பிரம்மாவும் நாராயணமூர்த்தியும். சரி, யார் யாருக்கு என்ன தொழிலெல்லாம் என்ன?
நான்முகனாகிய பிரம்மதேவனுக்கு படைக்கும் தொழிலை வரமாக பெற்றவன் பிரம்மதேவன்.
பிரம்மதேவனுக்கு பிரம்மதேவன்,
வைகுந்த லோகத்தில் இருக்கும் மாயவனாருக்கு துஷ்டர்களை சிஷ்ட பிரகாரம் செய்யும் வரத்தை பெற்றவன் கிருஷ்ண பரமாத்மா.
மாயவனுக்கு கிருஷ்ண பரமாத்மா
கைலாசத்தில் இருக்கும் கடவுள் பகவானுக்கு படைத்துவிட்ட மனுக்களுக்கு படியளக்கும் தொழிலை வரமாக பெற்றவன் பரம்பொருள்.
பகவானுக்கு எப்படி ஆமா.
அதனாலே இறைவனாகிய கடவுள் பார்த்தார், படைத்த மனுக்களுக்கு பகவான் படியிழக்க வேண்டும் என்று பகவான் வந்து கொண்டிருக்கிறார்.
என்ன என்ன செய்தார்? வேண்டுமென்று ஆமா ஐயா.
அப்ப என்ன ஆச்சு?
என்ன
பகவான் வரும்போது பெண்ணரசியான பார்வதி நாளை தனையெடுத்து நாதன் கையில கொடுத்தா, உரிய தனையெடுத்து உடையவன் கையில கொடுத்தா.
பார்வதி என்ன செய்தாள்? கொடுத்தாள், கையில கொடுத்தாள்.
பகவான் எப்படி படியிழந்தார்?
எங்க வரார்? எங்க வரார்?
அப்ப நாளி நல்ல தினை எடுத்து நாளி நல்ல தினை நாளி நல்ல தினை எடுத்து தினை எடுத்து தீனை எடுத்து அவன் நாடு எங்கும் படியளந்தார்,
நல்ல திணை எடுத்து திணை எடுத்து திணை எடுத்து படி இழந்தார்
நாடு எங்கும் படியளந்தார்.
படி இழந்தார்.
ஆ நாளை நல்ல தினை எடுத்து, நாளே நல்ல தினை எடுத்து, நாளை நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து, தினை எடுத்து என் நாடு எல்லாம் படி அளந்தார், படி
ஆ திணை எடுத்து திணை எடுத்து
அப்படி ஓடு
அளந்தார், படி அளந்தார், படி அளந்தார். ஏ ஏ
அவரும் உரிய நல்ல தினை எடுத்து உரிய நல்ல தினை உரிய நல்ல தினை எடுத்து உலகம் எல்லாம் படியளந்தார்.
நல்ல திணை எடுத்து திணை எடுத்து படி இழந்தார்
அவர் உலகம் எல்லாம் படியளந்தார்.
இழந்தார் படி இழந்தார்.
உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து
பகவான்
படி அளந்தார், படி அளந்தார், படி அளந்தார், படி அளந்தார்.
பகவான் உலகமெல்லாம் படி
ஏ ஏ
ஆப்பம் படியளந்த பகவானும் படியளந்த பகவான்
ஆனோ
கை சோர்ந்து கால் சோர்ந்து கைலாசம் வரபோது பெண்ணரசி பார்வதியா பகவான் எப்ப வருவார் என்று பார்வதியா தேடுவாளா?
ஆந்து
ஈசன் எப்ப வருவார் என்று சுவாமி எப்ப வருவார் என்று அந்த சத்தியவா தேடுவா.
வருவாரண்டு
சுவாமி எங்க
வரண்டு
நம்ம சத்தியவா
வருவாளே.
ஆப்பம் பெண்ணரசி பார்வதியா படியளந்த பகவானுக்கு. அதாவது ஐயா, உங்க எல்லாத்துக்கும் ஒரு விவரம் சொல்றேன் கேளுங்க.
என்ன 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 என்ன?
ஒரு ஆணா பிறந்த ஆம்பளை வீட்டை விட்டு வெளியே போனா, ஒரு பெண்ணா பிறந்தவா
ஆமா சரி,
என்ன செய்வனும்?
என்ன
என்ன செய்யணும்?
கணவன் போன திசையை நோக்கி காலம் நீட்ட மாட்டான்.
அப்புறம் என்ன எங்க தான் கால் நீட்டுவா?
உண்மையிலே அந்த காலத்து பெண்கள் எல்லாம் வீட்டுக்காரு எந்த திசையை நோக்கி இருக்காரோ கால் நீட்ட மாட்டாங்க.
அம்மா அந்த காலத்து பொம்பளை அப்படித்தான் இருந்திருக்கா.
இப்ப உள்ள பொம்பளை அந்த ஐயா எங்க இருக்காரோ அங்கதான் நீட்டுவா காலை.
அந்த காலத்து ஆம்பளைகளும் எந்த திசைக்கு போனேன், இந்த திசைக்கு போயிட்டு வரேன், கீழே மேலே போற போயிட்டு வரேன்.
எனக்கு விவரம் தெரிய எங்க ஆச்சி எங்க தாத்தா பேரை சொல்லி இன்னைக்கும் கூப்பிட மாட்டான்.
ஆ அவன் பொம்பளை கட்டிக்கிற அப்படிதான் இருக்கணும் பொம்பளை.
வீட்டுக்காரர் பேரு கருப்புசாமின்னு இருக்கும்.
சரி,
எங்க ஆச்சி கடையில போய் கருப்பட்டின்னு கேட்க மாட்டான்.
அப்புறம் என்னன்னு கேட்டா என்ன கேட்டா அவங்க ஆசை.
ஐயா கடைக்காரர சிரட்டை கொடும்.
இந்த செட்டை கொண்டு என்ன செய்ய போறா?
அவன் தேங்காய் சட்டையை தூக்கி கொடுப்பான்.
கொடுப்பான்.
இவன் அந்த அம்மா அவனை அடிக்கிறதுக்கு போவா.
ஏன் அடிக்க போறா?
ஏமா எதுக்குமா அடிக்க வர?
கேட்டா நான் உன்ட்ட என்ன கேட்டேன்?
சிரட்டை கேட்டேன்,
சிரட்டையா கேட்டேன், இனிப்பு சிரட்டை கேட்டேன், இனிப்பு சிரட்டை
ஆமா,
இனிப்பு சிரட்டை.
அதுதான் கேட்டேன்.
ஏன் கருப்பட்டின்னு சொன்னா வாயில குளக்கட்டையா இருக்கு?
என் மனுஷன் என் வீட்டுக்காரர் பேர் அதில் சேருதில்ல.
உன் வீட்டுக்காரர் பேரு என்ன பேரு
நான் சொல்லப்படாதுல்ல, நான்
சொல்ல மாட்டியோ?
சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டேன்.
ஓ, கருப்பசாமிக்கு தான் இப்படி சொல்லாம வந்திருக்கா பாத்தேலா.
ஆ ஆ அந்த ஐடியாவில் சுற்றி வாரா, அப்படி சுற்றி வாரா.
இனிப்பு சிரட்டைன்னா கருப்பட்டி.
ஆ அப்படி நினைக்கணும்.
வீட்டுக்கார பேரு சுப்பையான்னு இருக்கும்.
ஏன் வாதத்தி மாவா என்ன கேப்பா?
எங்க ஆச்சி மாடத்தி சுக்குன்னு சொல்ல மாட்டான்.
ஏன் ஆத்த போய் என்ன தான் கேட்டா
வீட்டுல இருந்தே போவா ஈ ஈன்ட்டு.
பல்ல காட்டிக்கிட்டே போவா.
சே அப்படி இல்லையா?
ஆ
ஓ கடைக்காரர
ஓ,
கடைக்காரர ஏன் இஞ்சில காஞ்சினா என்னதியா பாத்தியா?
இஞ்சில காஞ்சது கூடும் சுக்கு.
இப்படிலாம் அந்த காலத்து பொம்பளை இப்படிலாம் இருந்திருக்காள.
சுக்கு வீட்டுக்காரர் பேரு சுப்பையானா சுக்குன்னு கூப்பிட மாட்டாங்க.
சுக்குன்னு கல்ல கேட்க சுக்கு சுப்பையான்னு கேட்க மாட்டா, சுக்குன்னு கேட்க மாட்டா.
ஆமா, வீட்டுக்காரர் பேரு முருகையான்னு இருக்கும்.
அதான் கேட்க. ஆ கடையில போய் முருங்க
எங்க ஆச்சி கடையில போய் முருங்கைக்கான்னு கேட்க மாட்டான், முறுக்குன்னு கேட்க மாட்டான், நொறுக்கும் அதை கூடும்.
இங்க இருந்து போவேலே. ஆ அது நொறுக்கோம்னா முறுக்கு நொறுக்கு தீவனம். ஆமா.
இவ்விதமாக இருக்கும் பொழுது பாடும் நாமலை ஆதரிக்க வேண்டும் என்று சின்னம்மாள் வளவுக்கு பாத்தியப்பட்ட இந்த சடையம்மாளுடைய குடை விழாவிலே வெகும் சீரும் சிறப்புடனே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆ யாரு குடை விழாவில்? ஆமா,
சாமக்குடை விழாவை முன்னிட்டு இந்த sadaimuni மாயாண்டி சுடலை மகாதேவனுடைய ஆடும் குலக்கோமரம் மறைந்த மாமேதை எனது அன்பு தாத்தா
முன்னிட்டு கொல கோமரம். யாரு தாத்தா? யாரையா?
பரமசிவன் என்ற பப்பு செட்டியார் கோமதி அம்மாளுடைய குமாரர்.
குமாரர். குமாரர்
இந்த நெல்லை மாவட்டத்தில் number one travels
மாவட்டத்தில். ஆமா, travels.
J K cars
ஆ ஆ ஆ அப்படின்னா என்ன?
வைத்து நடத்தி வரக்கூடிய, அதாவது வாகனம் நாலு சக்கர வாகனம் எதுவா இருந்தாலும் வாங்க விற்க.
அப்படின்னா என்ன வாகனமான? சரி, அட வாங்க விற்க.
ஆமா, அந்த வண்டி ஓடாத வண்டியா இருந்தாலும் மாமா கையால சாவியை வாங்கினோம்னா வண்டி ஓடும்.
அட அப்படி
ஓட
ஓடிடும்னா பெட்ரோல் போட
அவ்வளோ கைராசியான ஆளு.
வச்சிருவாங்க, வண்டியை ஓட வச்சிருவாங்க,
மாமா பேசியே வண்டியை ஓட வச்சிருவாவோ
பெட்ரோல் போடாமலே வண்டி ஓடும்.
ஓட வச்சிருவாங்க.
அப்படி வச்சுக்கோங்களேன்.
ஆமா ஆமா ஆமா.
எனது அன்பு மாமா ஜே கே டிராவல்ஸ் கார்ஸ் வைத்து நடத்தி வரக்கூடிய மாரியப்பன் அவர்கள், அவருடைய குமாரர் எனது அன்பு மாப்பிள்ளை மாதவன் அவர்கள் சார்பாக நூத்தி ஒரு லட்சமும், அடுத்தபடியாக பெரியவன் பெரிய சுவாமி கோவில் வகைராக்களை சார்ந்த
மாமா சரி. ஆமா, யாரு? லட்சமோ. யாரையா? சேர்ந்த
எனது அணக்கரையில் இருக்கக்கூடிய பூவலிங்க ஐயனார் துணை கொண்டு keelapavoor நகரத்திலே நினைத்ததை நினைத்து காட்டிய வல்லமை படைத்த பெரிய சுவாமியுடைய
துணை கொண்டு யாரு?
அம்மா
உமைய பார்வதி அம்மாளுடைய கும்பமைத்து ஆடி வரக்கூடிய தாத்தா மறைந்த மாமேதை சிதம்பரம் செட்டியாருடைய குமாரர் மகேஷ் மெடிக்கல் வைத்து நடத்தி வரக்கூடிய எனது அன்பு பெரியப்பா மகாகணம் பொருந்திய செல்வட்சியமானாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய பெரியப்பா சி மாரியப்பன் என்ற தங்கம் செட்டியார்.
ஆ குமாரர் அப்பா யார் ஐயா? சரி. ஆமா. யாரு? ஆ, தங்கம் செட்டியார் அவர்களும்.
மாரியப்பன் சொன்னா தெரியாது, தங்கம் சொன்னா கோணம் அப்படி.
தங்கம்லாம் தெரியும். ஆ, தங்க குணம், தங்க குணம்.
தங்க குணம்.
பாடும் மகனை ஆதரிக்க வேண்டும் என்று ஆடி சித்திரை கடை செவ்வா உமைய பார்வதிக்கு அஞ்சாவது செவ்வா, பெரிய சுவாமிக்கு ஆடி கடைசி வெள்ளிக்கு நம்ம தான்.
சரி. ஆ நம்ம தானா? சரி. கடைசி நம்ம தானா? சரி இருக்கட்டும்.
மகேஷ் மெடிக்கல் உரிமையாளர் பெரியப்பா சி மாரியப்பன் செட்டியார் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒரு லட்சமும், அணக்கர ஐயனார் பெரிய சுவாமியுடைய ஆடும் குலக்கோமரம் எனது அன்பு தாத்தா ஜெயா அவள்மல் வைத்து நடத்தி வரக்கூடிய
ஆமா. லட்சமோ. யாரையா? ஆமா.
மாவண்ணா சுப்பையா செட்டியார் சன்ஸ் தாத்தா எஸ் மாரியப்பன் செட்டியார் வணிகர் மேல முதல் தெரு ஜெயா அவள்மில் உரிமையாளர் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒரு லட்சமும், அடுத்தபடியாக நமது keelapavoor நகரத்திலே வார்டு மெம்பராக கவுன்சிலராக பணியாற்றி வரக்கூடிய மதிப்பிற்குரிய மாமா,
சன்ஸ் ஆமா ஐயா. ஆமா. உரிமையாளர் லட்சமோ. யாரு? மாமா யாரையா?
அப்பளப்பு வியாபாரம் சொன்னா தான் தெரியும், ஆனா கவுன்சிலர் அப்படின்னு சொன்னாதான் தெரியும், ஆனா வார்டு கவுன்சிலர் மதிப்பிற்குரிய அன்பு மாமா செல்வச்சீமானாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இசக்கி செட்டியார்.
யாரு? அப்பள வியாபாரமா? ஆ ஆ கவுன்சிலரு. சரி. யாரு? எப்படி? ஆமா
ஆதியிலே வந்த தெய்வம் ஐயா துள்ளுகுட்டி மாடசுவாமி கோவில் வகைராக்கள்.
ஆமா ஐயா. ஆமா ஆமா.
அன்பு மாமா மாரியப்பன் செட்டியார் அவர்கள் பாடும் மருமகனுக்கு அப்பளப்பு இசக்கி செட்டியார் அவர்கள் பாடும் மருமகனுக்கு ஒன்னல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒரு லட்சம்.
மருமகனுக்கு. சரி. லட்சம் இருநூத்தி ஒண்ணு ஒண்ணு.
எப்படி?
செவுள் பிராஞ்சேரி நகரத்துல வீரிய பெருமாள் வாசல்ல கரையோரத்துல இருக்கார் கரையடி மாடசுவாமி.
அது யாரு?
ஏ அப்ப நம்ம ஐயா.
கரையடி மாடோ.
ஏய்
கரையடி மாடசுவாமியுடைய ஆடும் குலக்கோமரம் எனது அன்பு பெரியப்பா மாடசுவாமி செட்டியார்.
யாரு? எப்படி? ஆமா.
பெரியப்பா என்ன பிள்ளைன்னு சொன்ன சொல்லுக்கு மறு சொல் சொல்ல மாட்டாவோ.
ஆமா, அப்பாவா இருந்தா பிள்ளைன்னு சொல்லுவாவோ.
பெரியப்பா நமது கரையடி மாடசுவாமி பெயர் நாமம் பெற்ற மாடசுவாமி செட்டியார் அவர்கள் இருநூத்தி ஓரு லட்சமும்,
சரி. லட்சமோ.
குலதெய்வமாக இருக்கக்கூடிய ஐந்து மலப்பொய்யை சொரிமுத்தையனார் கோவில் தளவாய்
அம்மா யாரு? தலவா தலவா
தளவாய் மாடசுவாமி கோமரத்தார்
கோமரத்தாடி.
தாத்தா ஆர்மி சுப்பிரமணிய செட்டியாருடைய
யார் ஐயா?
மாமனார் மற்றும் மைத்துனர்கள்.
ஆமா, மாமனார் மைத்துனர்கள்.
எனது அன்பு தாத்தா பாம்பு கோயில் சந்தை நகரத்தை சார்ந்த Kumar auto works
தாத்தா ஆ works works. ஆமா.
Kumaran oil mill உரிமையாளர் சி திருமலைக்குமார் பாம்பு கோயில் சந்தை சொரிமுத்தையனார் தளவாய் மாடசுவாமி கோமரத்தார் அவர்கள் நமக்கு நூத்தி ஓரு லட்சமும், மகாதேவன் கோவில் ஒத்தைப்பனடியான் வகைராக்களை சார்ந்த தாத்தா வேல் செட்டியார் அவருடைய அருந்தவ குமாரர் எலக்ட்ரிக்கல்ஸ் கான்ட்ராக்டராக பணியாற்றி வரக்கூடிய சித்தப்பா ராமகிருஷ்ணன் செட்டியார் அவருடைய அருந்தவக்குமாரே எனது அன்பு தம்பி பரணிவாசன் அவர்கள் சார்பாக நூத்தி ஒரு லட்சாதி லட்சமங்களை கொண்டு வந்த அன்பு பாராட்டியுள்ளார்கள்.
oil mill யாரு? அப்படி. ஆமா, சந்தை சந்தை. ஆமா அண்ணன். லட்சமோ. யாரு? அம்மா குமாரர் ஆமா ஐயா. தம்பி யார் என்ன? சரி, பரணிவாசன் பரணிவாசன் ஆமா அண்ணே.
அவர்கள் வாழ வேண்டும் சுவாமி, வளர வளர வேண்டும், வம்முசம் என்றென்றைக்கும் உயர.
வேண்டும் வேண்டும் உயர வேண்டும்
வாழ வேண்டும் வளர வேண்டும் வம்சம் எந்தனைக்கும் உயர வேணே.
வளர வேண்டும்.
ஏ
என்ன எந்த முகம் போனா ஆதரித்த குலங்கள் எல்லாம் சடையம்மாளின் அருளா நீங்க சந்தோஷமா வாழவே.
ஆலோ எல்லாம் ஆலோ வேண்டும்.
சத்தியான பார்வதியா ஆதிவள்ளி கையில படியளந்த பகவானுக்கு பாத பூசை பண்ணுவாளா.
இலை ஆலோ
இறையிழந்த பகவானுக்கு இறையிழந்த பகவானுக்கு அம்மா இளைப்பாற செய்யுவா.
ஆலோ
இறையளந்த பகவானுக்கு இறையளந்த பகவானுக்கு அம்மா இறைபாரு செய்வாராயே. ஏ
அப்போ பாத பூசை முடிப்பாளோ.
ஆலோ
பள்ளியற தன்னாதியில பால் வளங்கள் கொடுப்பா.
இலை ஆலோ
பார்வதியும் பகவானும் சொக்கோட்டா ஆடுவாரா.
ஆனோ வாழ
சொக்கோட்டா ஆடும் போல் சோவி மயக்கத்தாலே அசந்து நல்ல உறங்குவா.
போதே ஆலே ஆலோ
அசந்து உறங்கும் போல் வெள்ளி உதயமாச்சி, வெள்ளி உதயமாச்சி, அங்க விடிய கால நேரமாச்சு.
போதே மாதே மாதே மாதே
தகதகத்தான். அப்போ சத்தியான பார்வதியா மறுநாள காலையில அம்மா பார்வதிய, ஏ பார்வதி, நான் படியளக்க போறேன், படியத்தான்னா.
இல்லை ஓ
ஆமா,
பார்வதி பகவான வழிமறிக்கா.
ஏன் மறிக்கா, ஏன் வழிய மறிக்கா?
நீர் படியளக்க போறேரா, நீர் விடிஞ்சா போனா அடைஞ்சா வாரேரு, சூரியன் உதிக்கு நேரம் போறேரு, சூரியன் மறையும் நேரம் வாரேரு, நான் பகல் முழுவதும் தனிமையில இருக்கேன், ஒத்தையில இருந்து என்ன சுகத்தை கண்டேன்.
ஆமா சுவாமி பார்வதி, என் வேலையே அதானே. ஆமா, இருக்கனே இருக்கனே, ஒரு சுகத்தையும் அனுபவிக்க முடியாத.
இறைவா,
என்ன
ஓ
நீங்க படியளக்க போற இடமோ படியளக்க போற இந்த பார்வதியும் நான் வருவேன்.
ஏ வழிகளாக்க போன இடோ ஐயோ
அண்ணா இறை இழக்க போற இடம், இறை இழக்க போற இடம், ஈஸ்வரியா நான் வருவேன். பார்வதியா சொல்லும் போது பகவானும் சொல்லுவா, ஏண்டி அம்மா பார்வதி என்னோட வந்தையானா இடையூறுகள் நடக்கும் அம்மா.
அதே ஆரோ அம்மோ.
பார்வதி நீ பகவானோடு வந்தையானா ஒன்னால் எனக்கு இடைஞ்சல் தான் இருக்கும்.
ஆமா,
அதாவது உளவாய மூடுறதுக்கு உளமுடி இருக்கு, உளவாய மூடுறதுக்கு உளமுடி இருக்கு.
என்ன இருக்கு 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 இருக்கு.
ஊர்வாயம் மூட முடியுமா?
முடியாது முடியாது.
ஊர் வாயும் சரி, பார்வதி ஓவாயும் சரி,
ஆமா, சரி.
எந்த நேரம் பார்த்தாலும் முணு முணு முணு.
நீ திறந்தா மூட மாட்ட.
ஆமா,
பகவானுடைய படியளப்புல பல விதம் உண்டு.
வாயை திறந்தா மூட மாட்டி ஆத்தா.
யார் யாருக்கு எப்படி படியளக்கணும்னு ஈசனுக்குத்தான் தெரியும்.
எப்படி எப்படி சாமி
ஒரு சம்பவத்தை சொல்லுங்க கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
சாமி வந்து என்னைக்கும் பகவான் சரிசமமா என்னைக்கும் படியளக்க மாட்டார்.
அப்புறம் எப்படித்தான் அளந்தாரு?
அன்று அன்று யாரு யாரு பாவம் செய்தா, எவ்வளவு புண்ணியம் பண்ணுதாங்க,
எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கா பண்ணியிருக்காங்க. ஆமா,
யாரு எவ்வளவு பாவம் செய்தா, யாரு ஒரு புண்ணியம் செய்தா, அதுக்கு தகுந்தாக்கள் பகவான் படியளப்பேன்.
பாவம் புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரியே பகவான் படி அளக்காரு.
நீ என்கிட்ட வந்தனா சாமி ஒரு சின்ன விவரம் சொல்றேன் கேளு.
வந்து சொன்னா என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னைக்கு சாயண்டுக்காருக்கு ஒரு பக்கம்
அவ்வளவுக்கு தான் புண்ணியம் பண்ணியிருக்காரு அவரு
ஒரு பக்கம் தான் புண்ணியம் பண்ணியிருக்கார்.
பண்ணியிருக்காரு.
குடத்துக்காரருக்கு இன்னைக்கு ரெண்டு பக்கம்.
நான் ரெண்டு பக்காவுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கேன்.
ஆமா,
ஆமா, ஆ உடுக்கு உடுக்கு.
நம்ம ஒடுக்காரருக்கு உடுக்கு இல்ல ஒடுக்கு, உடுக்காரருக்கு மூணு பக்கம்.
ஆமா, நிறைய பண்ணியிருக்கான் புண்ணியம்.
நம்ம சிங்கியக்காரர் இருக்காரு, அவருக்கு நாலு பக்கம் நவதானியம்.
ஆ சிங்கி சிங்கி அது நேரத்தை போட்டு முடிச்சுட்டான். முளைப்பாறையை போட்டு கரைச்சிட்டாங்க, கரைச்சாச்சு.
போட்டாச்சு. நேற்று காலைல
கட்டக்காரரு பட்டினி.
அது ஏன் ஏன் அவர் மட்டும் ஏன் பட்டினி,
இந்த வார்த்தை தான் நீ என்கிட்ட கேட்க கூடாது.
கட்டக்காரர் ஏன் பட்டினின்னு கேட்டேன்.
இந்த வார்த்தை தான் என்கிட்ட ஏன் இன்னைக்கு பூரா பாவம் தான்.
ஏன் அது செஞ்சது பூராமே நீ பாவம் தான் நேற்று இன்னைக்கும்.
ஏன்னா இப்படி எல்லாம் பலவிதமா அளப்பேன்.
என்ன? ஆமா
நீ என்கிட்ட வந்த சாமி கொஞ்சம் பொறுமையா, சாயண்டுக்கு ஒரு பக்கம், குடத்துக்கு ரெண்டு, ஒடுக்குக்கு மூணு, சிங்கிக்கு நாலு, கட்டக்காருக்கு ஏன் பட்டினி?
சாமியோ பொறுமையா என்னய்யா? ஆ ரெண்டு பக்கம் மூணு நாலு ஏன் பட்டினி? அவர் என்ன அவர் என்ன பாவத்தை பண்ணாரு?
நீ வரக்கூடாது, உன்னால எனக்கு இடைஞ்சல்.
அப்படி என்ன இடைஞ்சரு
பகவான் பார்வதியை கைலாசத்துல விட்டார்.
விட்டு விட்டு.
பகவான் படியிலக்க வந்துட்டார்.
ஆமா,
அன்னைக்குத்தான் பார்வதிக்கு சந்தேகம் வருது.
யார் மேல வருது
ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு எந்த புத்தி வந்தாலும் சந்தேக புத்தி வரக்கூடாது.
சந்தேக புத்தி வந்தா சந்தோஷம் பூரா
வரக்கூடாது.
பார்வதி நினைக்கா, பகவான் படியளக்க போறாரா இல்ல பட்டினியா போட்டுட்டு வேற எங்கேயும் போறாரா?
பிறகு என்ன நினைக்கா தெரியணும்ல, உண்மையும் பொய்யும் தெரியணும்ல.
அதனால ஐயா பகவானோட படியளப்பை பகவானோட படியள பரிசோதனை செய்யணும்.
என்ன
மாயந்தங்க பார்வதி விஸ்வகர்மா கோட்டைக்கு தான் கோட்டைக்கு
கோட்டைக்கு தாய்
கோட்டைக்கு தானே ஏ
அங்க வாராள பார்வதியா பார்வதியா
பார்வதியா
ஏ விஸ்வகர்மா கொண்டைக்குதா கொண்டைக்குதா
விஸ்வகர்மா கோட்டைக்கு
வாராளே பார்வதியா பார்வதியா.
அண்ணா விஸ்வகர்மா கோட்டைக்கு தான் சத்தியவ வாராளே. அப்பா என் மகனே விஸ்வகர்மா, எனக்கு காஞ்சிபுரம் கம்பு வெட்டி ஒரு கட்டச்சிமிழ் உண்டு பண்ணி திருக்காணி பூட்டும் போட்டு ஒரு சிமிழு ஒன்று கேட்டாளே. பார்த்தாரே தேவதச்சன், அவன் காஞ்சிபுரம் கம்பு வெட்டி. காஞ்சிபுரம் கம்புனா யாரும் காஞ்சிபுரத்துல போய் வெட்டினான்னு நினைச்சிடாதீங்க.
அது என்னதியா அது என்னதியா?
காஞ்சரங்கட்டை அந்த காலத்துல வீட்டு வாசலுக்கு பேய் வரக்கூடாதுன்னு காஞ்சரங்களை கொண்டாந்து வீட்டு உத்தரத்துல அடிப்பாங்களாம்.
அரே காஞ்சாரம் மலை அடிச்சிருக்காங்க அடிச்சிருக்காங்க, பேய் பிசாசு உள்ள வரான்னு.
அந்த காஞ்சரங்கட்டையில தான் சிமிழ் கடைந்தான்.
ஆமா
அண்ணா சிமிழதுவும் கடைந்தானே.
கடைந்தாங்கானே
ஆனதையும் விஸ்வகர்மா
விஸ்வேகர்மோ
சிமிழ் ஒன்று கடைந்தல்லவோ பார்வதியா கையில் கொடுத்தா.
ஒன்று கடை நல்லவோ ஆனதாரே.
அப்போ பெண்ணரசி பார்வதியா பெண்ணரசி பார்வதியா சிமிழ மெல்ல வாங்குவாளா. பார்வதி நினைத்தால் சிமிழோ சின்ன சிமிழாக இருக்கின்றது.
ஆமா,
இந்த சிமிழுக்குள்ள என்னத்தை பிடிச்சு அடக்கலாம்?
எதை பிடிச்சி அடைச்சா உள்ள போவோமோ அதை பிடிச்சி அடைச்சிட வேண்டியானே.
சிங்கக்குட்டியை பிடிச்சு அடப்போமா?
அது எப்படி போவோம்?
சிறுத்தை குட்டி, பூனைக்குட்டி, புலிக்குட்டி,
போவாது, போவாத. இப்போ பூனைக்குட்டியே போவாத, புலிக்குட்டி எப்படியா போவோம்?
சரி யானைக்குட்டி போமா?
ஆ யா பார்த்தியா, யானை புலிக்குட்டியே பூனைக்குட்டியே போவாதான் யானை குட்டி போவோமா?
அப்ப இந்த சிமிழுக்குள்ள என்னத்தை பிடிச்சு அடைக்கலாம்னு பார்வதியானவா விட்டத்தை பார்த்துட்டு கிட்டத்தை பார்த்தா.
ஆமா. ஆ விட்டோம்னா என்ன கிட்டனா என்ன ஐயா?
விட்டத்தை பார்த்துட்டு கிட்டத்தை பார்த்தால அண்ணா சிறுவுயிர் தான் சிச்சேரொம்பு ஆனேரம்பும் பெண்ணேரம்போ ஆனேரம்பும் பெண்ணேரம்போ அது சுத்தி சுத்தி வருவதையோ.
பார்த்தாலோ சுத்தி வருகையோ.
அப்போ சக்தி பார்வதியா சக்தி பார்வதியா சிச்செரும்ப பிடித்தாளே ஆணு ரொம்ப பெண்ணு ரொம்ப
அலே பெண்ண ரொம்ப
சிமிழுக்குள்ள அடைப்பாளா
தாள அடைப்பாளா
சிறு உயிரான சிச்சேரும்பை
சிட்டரும்பே
தரும்பு
சிச்சேரும்பை அம்மா சிமிழுக்குள்ள அடைத்துட்டாளே.
சிட்டரும்பே அடைப்பாள
ஆனரும்பா சித்தரும்ப
ஏ சிட்டரும்பே
இவளுக்குள்ள அழைத்தாரே.
எட்டு நாள் கழியவில்லை, எட்டாம் பூசை நடக்கல.
ஆமா, எட்டாம் பூச முடிக்கலையே முடியலையே.
ஏனே அந்த சிமிழுக்குள்ள ஆணரும்பும் பெண்ணுரும்பையும் அடைச்சி திருக்காணி பூட்டு போட்டு பார்வதியாளுடைய பார்வதி பார்த்த அந்த சிமிழ் அக்கம் பக்கம் வச்சோம்னா பகவான் படி அளந்துருவாரு.
ஓ ஆமா, பூட்டை போட்டு வச்சோம்னா பகவான் பார்த்துருவாரு, அளந்துருவாரு.
இறைவனுக்கு தெரியாத இடம் எந்த இடம்?
அது எங்க இருக்கு எங்க இருக்கு?
பார்வதி அம்மாளுடைய முந்தான சீலை.
ஆ, முந்தான சேலை.
முந்தான சீலையில வச்சு முடிச்சு போட்டா.
ஆ, முடிச்சு எங்க கொண்டு வச்சா?
இவ்வு நாலு கழியலை எட்டாம் பூச நடக்கலை.
இலையே இலையே
பார்த்தால பார்வதி கைலாச வாசலில் அவுந்த கூந்தல் முடியலைய முடியலைய
அதையாள் லிலே முடியலையே
முடியலாயே. ஏ
அம்மா நீட்டினக்கா மடக்கலைய.
மடகலையே
முடியலையா முடியலையே.
அம்மா முடிகளையே
மடக்கலையா மடக்கலையே. ஏ
அண்ணா வாடிய முகத்தோடு வாட்டமாயிருக்காலே கவுந்ததல நிமிராமல் எட்டாவது நாளையிலை பார்வதி கவலை கொண்டு இருக்காலை. அப்போ கடவுளான பரமசிவமும் படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளந்து வருவாரா? பார்வதிய தேடுதாரே தேடுதாரே
ஏ
ஏ விடாத பிடி
ஏ
அந்த பார்வதிய காணலைய.
காணலையே அம்மா தேடுவளே
காணலையே காணலையே. ஏ
அம்மா ஏண்டி அம்மா பார்வதியே கவலையோடு இருப்பதென்ன? உள்ளத உள்ளபடி ஒளியாமல் சொல்லிடம்மா. ஏ பார்வதி, ஏனம்மா இந்த கவலை?
என்ன
எதுக்கு எதுக்கு?
கவலையா கவலை உனக்கு?
அவுந்த கூந்தல அள்ளி முடியாம ஏன் நீட்டின காலம் மடக்காம இருக்க?
என்ன விஷயம் சொல்லு.
சாமி,
என்ன?
என்ன?
நான் உண்மையை இன்னைக்கு போட்டு உடைக்க போறேன்.
ஆமா
உங்களுடைய படியளப்புல எனக்கு ஒரு சந்தேகம்.
சரி.
என்ன டீ சந்தேகத்தை கண்ட?
ஆமா.
ஏ பார்வதி, பகவான் சன் படியளப்புல அப்படி என்ன சந்தேகத்தை கண்ட?
ஓ என்ன கண்ட என்ன?
ஆ சொல்லு சொல்லு பார்வதி.
ஒரு சிறுஉயிரான சிச்செரும்பு, ஒரு சிறுஉயிரான சிச்செரும்பு பார்வதியாளுடைய சிமிழுக்குள்ளாக ஒரு ஆணரும்பும் பெண்ணரும்பும் பார்வதியா சிமிழுக்குள்ள எட்டு நாளா பட்டினியா இருக்கு.
ஆமா என்ன செய்து என்ன செய்து? ஆமா பட்னியா இருக்க பார்வதி
அதுக்கு நீர் படியளந்தேரான்னு பார்வதி கேட்டா.
கேட்டாள கேட்டாள
அப்போ கண்ணு ரெண்டும் பொறி வரக்க கடுங்கோபம் வருவதையா. ஏண்டி அம்மா பார்வதிய, அம்மா அறைக்குள்ள இருந்தாலோ இருந்தாலோ
ஏ இருந்தாலோ ஏ
இந்த அறநறியா மாயமில்ல.
மாயமில்லை
இருந்தாலோ இருந்தாலோ
அம்மா இருந்தாலும்
அரியா மாயமில்ல மாயமில்லை.
அம்மா செப்புக்குள்ள இருந்தாலும் அம்மா சிமிழுக்குள்ள இருந்தாலும் இந்த சிவனறியா மாயமில்ல. ஓ பகவானே, என்னையா மாயமில்ல மாயம் இல்லங்கேரு?
என்ன என்ன?
அதான் கேட்டேன், மாயமில்ல மாயம் இல்லைங்கிற என்ன விவரம்?
அறைக்குள்ள இருந்தாலும் அறநறியாத மாயம் இல்லங்கிற,
ஆமா
ஆமா
செப்புக்குள்ள இருந்தாலும் சிமிழுக்குள்ள இருந்தாலும் சிவனறியாத மாயம் இல்லைன்னு சொல்லுற.
சொல்லுதர
அப்ப சிமிழுக்குள்ள இருக்கும் சிச்செரும்புக்கு படி அளந்தம்னு சொல்லுறா.
இல்ல அளக்கலங்கிறா.
அடியே பார்வதி, உனக்கு சந்தேகம் இருந்தா சிமிழ உடைச்சி பாரு.
ஏய் பார்வதி அவுத்து உடைச்சு பாரு.
அப்போ ஆத்திரக்காரனுக்கும் அவசரக்காரிக்கும் புத்தி கட்டன் இருக்கான்.
என்ன? ஆமா அந்த காலமும் சொல்லிருக்காம்ல பெரிய ஆளுக்க
பார்வதி எக்கல இருந்த முந்தான சிலைய படக்குன்னு உருவுனா.
உருவுனால.
எல்லாரும் நல்லா கேளுங்க.
ஆமா
சீலை முடிச்ச ஒல ஒலன்னு உழைச்சா முந்தான முடிச்ச
உழைச்சி பார்த்தா.
முடிச்ச முடிச்ச
ஆமா எடுத்தா
சிமில எடுத்தா அவன் சிவபெருமா முன்னால
முன்னால
சிவபெருமா முன்னாங்கால
முன்னாங்காலே
போட்டு மாவ உடைக்கால
உடைக்காங்காலே
அடைத்ததொரு சிச்செரும்பு ஒரு ஆணேரும்பும் பெண்ணேரும்போ எண்ணி எட்டு நாளைக்குள்ள அது எண்ணி எட்டு நாளைக்குள்ள ஓராயிரம் சிச்செரும்பா வாயில தினையரிசி கவ்வி கொண்டு
கவி கொண்டே
வாயில தினையரிசி கவ்வி கொண்டு
கவி கொண்டு
கவ்வி கொண்டு
கொண்டு
அது சுத்தி சுத்தி
வருகோதையா
ஏ அதனை அரிசி கவி கொண்டு சுத்தி சுத்தி வருவதையா.
ஐயா கவி கொண்டே
அண்ணா ஆணேரும்பும் பெண்ணேரும்போ எண்ணி எட்டு நாளைக்குள்ள ஓராயிரம் சிச்செரும்பா சுத்தி சுத்தி வருது.
ஆமா,
அம்மா
பார்வதி கையை நெறிக்கா, என்னடா
என்னடா என்னடா ஆச்சரியமா இருக்க?
ஐயா
நம்ம அடைச்சது ஒரே ஒரு சோடி,
ஒரு ஆணிரம்பும் ஒரு பெண்ணிரம் தானே அடைச்சோம்.
எட்டு நாளைக்குள்ள ஓராயிரம் சிச்சரும்பா வாயில தெனையரிசி எப்படி கவுச்சு?
சனப்பிறக்கம் ஆயிடுத.
அப்போ பகவான் படி இழந்தது உண்மை.
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
இதுக்குத்தான் பெரியவங்க பழமொழி சொல்லுவாங்க, என்னற கட்சி எழுத்தரக வாசித்தாலும் என்றைக்கும் பெண் புத்தி பின் புத்தி தான்.
என்ன சொன்னாங்க? அந்த நிருஷ்டால பார்வதி வண்டி போட்டா கேட்காள கேட்டாள என்ன
மண்டி போட்டா பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்கா, ஏ பார்வதி, என் மனைவியா இருக்க போய் பிழைச்ச,
ஓ.
தப்பிச்ச தப்பிச்ச
வேற யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, கண் பார்வையிலே கைபிடி சாம்பலா பொசுக்கி இருப்பேன், பிழைச்சி போ.
இந்த வார்த்தையை செஞ்சிருந்தாங்கன்னா இதுக்கு ஆக்கியிருப்பானே. போ போ.
இவ்விதமாக இருக்கும்போது பாடும் நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று கிள்ளை கொண்டு நீதி செய்யும் கீழப்பாவூரலே.
யாரு சரியா? கிள.